வீட்டிற்கான 41 முக்கியமான வாஸ்து குறிப்புகள். வணக்கம் நண்பர்களே, என் வீடியோவில் இருக்கும் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆன்மீகம், நம்பிக்கை, புராணங்களில் வரும் சம்பவங்கள், தேவதைகளின் கதைகள் போன்றவை சார்ந்த அழகான தகவல்களை பகிரும் எங்கள் Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்துங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். இன்னும் நல்ல ஆன்மீக வீடியோக்களை உருவாக்க உதவுகிறது. வாஸ்து சாஸ்திரத்துல சக்தி, எனர்ஜி, திசைகள் ஆகியவற்றிற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. வாஸ்துப்படி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நன்றான திசை சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட சக்தி இருக்கும். அதுதான் வீட்டில் இருக்கும் அனைவரின் வாழ்க்கையையும் பாதிக்கும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தா மனிதன் மனதளவிலும் பொருளாதார ரீதியிலும் பிரச்சனைகள் சந்திப்பான். சில வாஸ்து உபாயங்களை செய்தா அந்த பிரச்சனைகள் மீது பெரிய அளவுக்கு கட்டுப்பாடு வாங்க முடியும். இப்போ பார்ப்போம். அதுக்குள்ள நீங்க எப்போதும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கணும் என்றால் கமெண்ட் பாக்ஸ்ல இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும். இப்போ ஆரம்பிப்போம். ஒன்றாவதாக, வீட்டின் லிவிங் ரூம்ல இருக்கும் முக்கிய சுவரில் உள்ள குடும்பத்தோட சந்தோஷமான புகைப்படம் வையுங்க. இது குடும்ப பாசத்தை அதிகரிக்கும். 2, வீட்டின் முக்கிய கதவுக்கு நேர் எதிரில் மின்கம்பம், மரம் போன்ற எந்த தடையும் இருக்கக்கூடாது. இது நல்ல எனர்ஜி வீட்டுக்குள் வர்றதை தடை செய்கிறது. மூன்றாவதாக, வீட்டின் டைனிங் ஏரியா அல்லது டைனிங் டேபிளை முக்கிய கதவு நேரடியாக தெரியும் இடத்துல வைக்கக்கூடாது. நான்காவதாக, லிவிங் ரூம் சுவரில் உதிக்கும் சூரியனின் படத்தை வையுங்க. இது அதிர்ஷ்டம், புதிய வாய்ப்புகள், புகழ், வெற்றி ஆகியவற்றுக்கு அடையாளம். ஐந்தாவதாக, சமையலறையில் எந்தவித சுத்தம் செய்ய பயன்படும் மாப் அல்லது சுத்தம் செய்யும் பொருட்களையும் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, சமையலறையில் மிரர் வைப்பதும் தவறு. ஆறாவதாக, எப்போதும் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது உங்கள் முகம் வடகிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். கண்களை மூடி மனசுக்கு மனசா கடவுளை வேண்டுங்க. ஏழாவதாக, வீட்டின் எல்லா மூலைகளும் எப்போதும் சுத்தமாக இருக்கணும். அந்த இடங்களில் வெளிச்சமும் இருக்கணும். வேண்டுமானால் மெழுகுவர்த்தி, லேம்ப்பு அல்லது டெக்கரேட்டிவ் லைட்ஸ் வைத்து கொள்ளலாம். எட்டாவதாக, படுக்கை அறையில் எந்த பூத்தொட்டி, செடி, ஃபவுண்டைன் மாதிரி நீர் சார்ந்த பொருள் எதுவும் இருக்கக்கூடாது. ஒன்பதாவதாக, பெட்ரூமில் டிவி அல்லது கம்ப்யூட்டர் வைக்கவே கூடாது. அவை எப்போதும் லிவிங் ரூம் அல்லது ஸ்டடி ரூமில் தென்கிழக்கு பகுதியில் வைத்திருக்கணும்.
பத்தாவதாக, வீட்டின் முக்கிய கதவுல எப்போதும் நல்ல வெளிச்சம் இருக்கணும். பிரகாசமான லைட்டுகளை பயன்படுத்தணும். சின்ன மங்கலான பல்ப்ஸை தவிர்க்கணும். 11வதாக, வீட்டின் வடகிழக்கு பகுதியில் ஒரு துளசி செடி கண்டிப்பாக இருக்கணும். இது பாசிட்டிவிட்டியையும் காற்றை சுத்தப்படுத்துவதையும் அதிகரிக்கும். 12வதாக, வீட்டில் எங்காவது ஒரு பெட்டியிலும் அல்லது பர்ஸ்லையும் நீங்கள் பணம் சேமித்து வச்சுருந்தா அந்த பெட்டியை ரூமில் தெற்கு பக்கத்தில் வைக்கணும். அலமாரி வைக்கும்போது அலமாரி கதவுகள் வடக்கு பக்கம் திறக்கணும்னு மட்டும் கவனிக்கணும். 13வதாக, பாத்ரூம் டாய்லெட் கதவுகளை சுதந்திரமாக திறந்தே வச்சிடாதீங்க, மூடி வைக்கணும். இல்லாட்டி நெகட்டிவ் எனர்ஜியும் பாக்டீரியாவும் வீட்டில் சுற்றி வரும். 14வதாக, வீட்டின் சுவரில் மனசை டவுன் ஆக்கும் துக்கமான படங்கள், டார்க் பெயிண்டிங்ஸ் மாதிரி எதையும் வைக்காதீங்க. அதுக்கு பதிலாக சூரியோதயம், பச்சை நிறம், பூக்கள், சிரிக்கும் பிள்ளைகள் மாதிரி ஹாப்பியாக இருக்கிற படங்கள் நல்லது. 15வதாக, படுக்கையும் அலமாரியும் வச்சா வெஸ்ட் சைடு சுவரை ஒட்டின மாதிரி வையுங்க. வடகிழக்கு சுவரை ஒட்டி வைக்காதீங்க. 16வதாக, ரூமில் வடகிழக்கு பக்கம் எப்போதும் ஓப்பனாகவும் ரொம்ப நிறைய பொருட்கள் இல்லாமவும் இருக்கணும். பீமுக்கு கீழே காட் வச்சா நெகட்டிவ் எனர்ஜி கூடும். 17வதாக, வீட்டு கதவுகள் திறப்பதும் மூடுவதும் சத்தம் இல்லாமல் இருக்கணும். க்ரீக் கூப் மாதிரி சத்தம் வந்தால் கொஞ்சம் எண்ணெய் தடவுனா போதும். 18வதாக, பூஜை அறை பாத்ரூமுக்கு பக்கத்தில் இருந்தால் சரியில்லை, இடம் மாறிட்டா நல்லது. தினமும் மாலை பூஜை அறையில் அகர்பக்தி தீபம், கற்பூர தீபம் ஏற்றினா வீட்டில் காம்னஸ் இருக்கும். 19வதாக, தூங்கும்போது டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். தலை சவுத் பக்கமும் கால்கள் நார்த் பக்கமும் வைத்து தான் தூங்கணும். இது ஹெல்த்துக்கும் நல்லது. 20வதாக, வீட்டின் வடகிழக்கு பகுதியில் அழுக்கு அல்லது குவியலாக போட்டிருப்பது இருக்கக்கூடாது. அப்படின்னா வீட்டின் தலைவருக்கும் ஆண்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். 21வதாக, கிச்சனில் ஸ்டவ், சிங்க் ரெண்டும் டூ க்ளோஸாக வைக்காதீங்க. ஃபயரும் வாட்டரும் கிளாஷ் ஆகும். வீட்டில் அன்னெசரி டென்ஷன் வரும். ஸ்டடி ரூமில் டோருக்கு நேர் எதிராக அமராதீங்க, கான்சன்ட்ரேஷன் குறையும். 22வதாக, ஸ்டடி டேபிள் ஸ்கொயர் அல்லது ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தால் நல்லது. 23வதாக, பாத்ரூமில் வாஸ்துல நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ணுற பயன்படுத்துகிற உப்பு, செங்கல் நிறம் இருக்கும் உப்பு, ஒரு சிறிய செடியும் வைங்க. நெகட்டிவ் எனர்ஜி குறையும். டாய்லெட் சீட் பயன்படுத்தாமல் இருக்கும்போது லிட்டை மூடி வைக்கணும். 24வதாக, வீட்டின் முக்கிய அறையின் வடகிழக்கில் ஃபிஷ் டேங்க் வைக்கலாம். கோல்டு ஃபிஷ்ஷும் பிளாக் ஃபிஷ்ஷும் வச்சா வீட்டில் ப்ராஸ்பரிட்டியும் பீஸும் கூடும்.
25வதாக வீட்டில் எந்த டேப்லும் லீக் ஆகக்கூடாது. வாட்டர் லீக்கேஜ்னா மணி லாஸ்ன்னு சொல்லுவாங்க. 26வதாக வீட்டில் உள்ள பூஜை அறையில் நெய் தீபம் தினமும் ஏற்றினா நெகட்டிவ் சக்திகள் வெளியே தான் இருக்கும். 27வதாக வீட்டில் சாமந்தி செடி அல்லது துளசி இருந்தால் வாஸ்து பிரச்சனையே வராதுங்க. 28வதாக வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் ஒரு சிறிய நைட் லேம்ப் அல்லது வார்ம் லைட் வச்சுருந்தா வீட்டின் எனர்ஜி பேலன்ஸ் நல்லா இருக்கும். இந்த பகுதி டார்க்காக இருந்தால் வீட்டில் சோர்வு, சுமைகள் அதிகம் தோன்றும். 29வதாக மிரர் எப்போதும் ஈஸ்ட் டைரக்ஷனில் இருந்தால் நல்லது. மயில் இறகும் கங்கா ஜலமும் வீட்டில் வச்சிருக்கலாம். 30வதாக வீட்டில் உலர்ந்த பூக்களை வைக்காதீங்க. உலர்ந்தது அதிர்ஷ்டத்தையும் ட்ரை ஆக்கிவிடும், துளசியை தவிர. 31வதாக வீட்டு கதவு அணுகும் இடம் நைஸாக சுத்தமாக நல்ல வாசனம் வரும் மாதிரி இருக்கணும். கற்பூரம், லாவெண்டர், சாமந்தி, துளசி வாசனை இதெல்லாம் சூப்பருங்க. 32வதாக வீட்டின் சென்டர் ஸ்பேஸ் அறை மொத்தமும் நிறைய பொருட்களால் நிரம்பி இருக்கும் நிலை இல்லாமல் கிளியராக இருக்கணும். நடுக்குறியில் பொருட்கள் குவியறது எனர்ஜி ஃப்ளோவை பிளாக் பண்ணும். 33வதாக வீட்டில் பழைய எலக்ட்ரானிக்ஸ், வேலை செய்யாத கிளாக்கு, உடைந்த கிளாஸ், பவுல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு க்ளீனாக வச்சுருக்கணும். 34வதாக வீட்டில் வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு வரை நல்ல காற்றோட்டம் இருந்தால் ஹெல்த்தும் வெல்த்தும் ரெண்டுமே நல்லாயிருக்கும். 35வதாக லிவிங் ரூமில் ஒரு ஸ்மால் பவுலில் தண்ணீர், ரோஸ் பெட்டல்ஸ் அல்லது லோட்டஸ் ஃப்ளவர் வச்சா வீட்டில் காம் வைப்ஸ் வரும். 36 வீட்டின் மெயின் ஹாலில் ஒரு சிறிய கண்ணாடி தட்டு அல்லது பிராஸ் பிளேட்டில் லோட்டஸ், ரோஜா, துளசி வச்சுருந்தா வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகம் இருக்கும். 37 வீட்டின் தென்மேற்கு பகுதியில் எப்போதும் வெயிட்டான ஐட்டம்ஸ், படுக்கை, அலமாரி, பெரிய பெட்டியெல்லாம் வச்சா ஸ்டெபிலிட்டி கூடும். அதாவது வீட்டுக்கு உறுதியான தனம், செட்டிலான நிலை, பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். இந்த பகுதி லைட்டாக இருந்தால் மன அழுத்தம் அதிகரிக்கும். 38 சப்போர்ட் இல்லாத புரோக்கன் சேர்ஸ், தாங்கிறதுலையே டவுட் வரும் மாதிரி அன்ஸ்டேபிளாக இருக்கும் மேஜைகள், டேமேஜ் ஆன ஃபர்னிச்சரையும் வீட்டில் வைக்காதீங்க. இவை வீட்டின் நலனையும் ப்ரோக்ரஸையும் ஸ்லோ பண்ணும். 39 வீட்டின் வடக்கு பகுதி எப்போதும் பிரைட்டாகவும் ஓப்பனாகவும் இருக்கணும். நார்த் டைரக்ஷன் மணி ஃப்ளோவுக்கு ரொம்ப முக்கியம். இந்த பகுதியில் டார்க்கு கருப்பு நிற கர்டைன்ஸை அவாய்ட் பண்ணுங்க. 40 வீட்டின் மெயின் டோருக்கு எதிராக சுவராக இருந்தால் அந்த சுவரில் ஒரு நல்ல பெயிண்டிங் அல்லது தகுந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம் வச்சா எனர்ஜி வலிமை அதிகரிக்கும். 41, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் லிட்டில் கிளென்சிங் பண்ணி கற்பூரம் சுத்திகரிப்பு பண்ணினா நெகட்டிவ் தாட்ஸ் குறையும், மனசும் வீடும் லைட்டாக இருக்கும். இதோ இன்னைக்கு சொல்லிக் கொடுத்த வாஸ்து டிப்ஸ் இங்கே தான் முடிஞ்சிச்சு. நாங்கள் சொல்கிற இந்த தகவல்களும் வீட்டில் நல்ல எனர்ஜி வர, மனசு லைட்டாக இருக்க, குடும்பத்தில் பீஸ் கூடணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் யூஸ் ஆகுதுன்னு நம்புகிறோம். வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கும் நல்ல குறிப்புகளை உங்களுக்காக தான் நாங்கள் எடுத்து கொடுத்து ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த தகவல் பயனுள்ளதுன்னு தோணுச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல விஷயங்களோட வர்றோம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>